வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களே சினி பிளஸ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் தமிழ் உணர்வையும் வரலாற்றையும் பேச வந்திருக்கிற Parasakti. இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் நம்ம Sivakarthikeyan, அதர்வா முரளி, ரவிமோகன், ஸ்ரீலீலா மற்றும் பலர் நடித்து இன்றைக்கு வெளியாக இருக்கிற இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரி, படத்தோட கதை என்னென்னு பார்க்க போனால், இது 1960களில் தமிழ்நாட்டில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கு. மதுரையில் கல்லூரி மாணவராக இருக்கும் சிவகார்த்திகேயன் புறநானூறு என்ற இளைஞர் படையை உருவாக்கி கிந்தி திணிப்புக்கு எதிராக போராடுறாரு. அதே சமயம் சிதம்பரத்தில் படிக்கும் அவரோட தம்பி அதர்வா முரளியும் இந்த போராட்டத்தில் இணைய, அப்போதைய அரசியல் சூழல், போலீஸ் அதிகாரியாக வரும் ரவிமோகனின் அடக்குமுறைகள், இதையெல்லாம் தாண்டி அந்த பொள்ளாச்சி மாணவர்கள் போராட்டம் என்னாச்சு அப்படி என்றதான் இந்த Parasakti படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்க்க போனால், முதலாவது Sivakarthikeyan ஒரு போராட்டக்காரனாக, பாசக்காரனாக, அண்ணனாக மிரட்டி இருக்கிறாரு. குறிப்பாக தமிழுக்காக அவர் பேசுகிற வசனங்கள் அனல் பறக்குது. அதர்வா கொஞ்ச நேரம் வந்தாலும் மனசுல நிற்கிறாரு. வில்லனாக அறிமுகமாக இருக்கிற ரவிமோகனோட அந்த ஸ்டைலிஷ் லுக் மற்றும் வில்லத்தனம் படத்துக்கு பெரிய பலம். ரெண்டாவது, சுதா கொங்கராவினுடைய இயக்கம் மற்றும் திரைக்கதை ஒரு வரலாற்று சம்பவத்தை ஆவணப்படுத்துவது போல எடுக்காம அண்ணன் தம்பி பாசம், காதல், சண்டைன்னு பக்காவான கமர்ஷியல் பேக்கேஜாக கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக அந்த பொள்ளாச்சி போராட்ட காட்சிகள் ரத்தமும் சதையுமாக நம்மளை அந்த காலகட்டத்துக்கே கூட்டிட்டு போகுது. மூன்றாவது, தொழில்நுட்ப கலைஞர்கள் ஜி.வி. பிரகாஷின் இசை போராட்ட உணர்வை எகிர வைக்குது. ரவி கே சந்திரனின் ஒளிப்பதிவு 1960களின் தமிழ்நாட்டை அவ்வளவு அழகாக கண் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாரு. கலை இயக்கம் விருது வாங்குற அளவுக்கு நேர்த்தியாக இருக்கு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனா, முதலாவது சிவகார்த்திகேயன் ஸ்ரீலீலா காதல் காட்சிகள் படத்தோட வேகத்தை கொஞ்சம் குறைக்குது. அதே போல கிளைமேக்ஸ் ரயில் சண்டை காட்சிகள் கொஞ்சம் சினிமாத்தனமாக தெரியுது. அதை இன்னும் யதார்த்தமாக எடுத்திருக்கலாம். ரெண்டாவது, இந்திரா காந்தி போன்ற பெரிய தலைவர்கள் என்ற கதாபாத்திரங்களை இன்னும் கொஞ்சம் வலிமையாக காட்டியிருக்கலாம். இன்றைய தலைமுறைக்கு இந்த மொழிபெயர்ப்பு உணர்வு எந்தளவுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த Parasakti படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நம்ம முன்னோர்கள் எப்படி போராடுறாங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்பும் ஒவ்வொரு தமிழரும் பார்க்க வேண்டிய படம் இது. Sivakarthikeyan என்ற புதிய பரிமாணத்துக்காகவும் சுதா கொங்கராவனோட நேர்த்தியான உருவாக்கத்திற்காகவும் தாராளமாக தியேட்டரில் போய் பார்க்கலாம். நம்ம cine plus Tamil channel rating வந்து 5 ஸ்டாருக்கு 3.5 ஸ்டார். சரி நண்பர்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களாடா சிவகார்த்திகேயனோட நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, இல்லை வேறு யாருடைய நடிப்பு உங்களுக்கு கவர்ந்தது? மறக்காம கமெண்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சினி பிளஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.